ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த kadukka திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு உருவாக்கிட்டு இருக்கு. இந்த படத்தின் நாயகனாக இருந்து எல்லாத்தையும் ஒரு ஆல்ரவுண்டராக வேலை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு தம்பி வந்து என்னுடைய பள்ளி தோழனின் மகன். ஈரோடுக்கு பக்கத்தில் கோந்தப்பாடின்ற ஒரு ஊரில் என்னோடு படித்த என் நண்பனுடைய மகன். ஒரு மெரைன் இன்ஜினியராக இருந்து மெரைனில் வேலை பார்த்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு சினிமா மேலே ஒரு பெரிய காதலோடு வந்து அவனே போராடி ஒரு ஒரு வித்தியாசமான அப்ரோச் ஒன்று பண்ணுறாங்கன்றது மட்டும் எனக்கு அதில் புரிஞ்சுது. நான் முழுசாக இன்னும் படம் பார்க்கல. அந்த பாடலை எடுக்கும் விதம், இதை ப்ரொமோட் பண்ணுற விதம், அதை அப்ரோச் பண்ணுற விதம், அவனுடைய போராட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமான சினிமா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நண்பனின் மகன் அப்படின்னா மட்டும் நான் வரல. அவன் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு இன்னோவேட்டிவாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அந்த சிறிய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். சிறிய படங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதரிக்கிறோம் வந்து குறிப்பாக நான் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இது மாதிரி படம் எடுக்கிறவங்க ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு என்ன மாரல் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுத்து அவங்கள்ட்ட ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சால்வ் பண்ணி பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப கீனாக இருக்கோம். அந்த வகையில் kadukka திரைப்படம் வந்து ஒரு நல்ல திரைப்படமாக வர்றதுக்கான வாய்ப்புகளோடு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் படம் பார்த்துட்டு நம்ம எல்லாருமே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். எனக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியாதில்லை, ஒரு சினிமா வந்து புதுசாக ஏதாவது ஆடியன்ஸுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து அதை பார்க்குறாங்க. அந்த யூடியூப்பில் தான் நமக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது, நமக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு ஒரு இது கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரீச்சும் ஒரு ஓப்பனிங்கும் தேட்டரில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புதுமுகம், ஒரு அறிமுகமாக வர்றான், ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மெரை இன்ஜினியராக இருந்துட்டு நம்ம சினிமா மேலே இவ்வளோ காதல் கொண்டு வரக்கூடிய நம்முடைய சகோதரனுக்கு நம்ம எல்லாரும் கை கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டு இந்த ப்ரொமோஷனுக்கு எல்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். படம் பார்த்துட்டு இதில் நம்ம நிறையா பேசுவோம்னு நினைக்கிறேன். Thank you all, thanks for coming.
Sir, சிறு படங்களை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க உங்களோட உதவி எதாவது இருக்குமா அந்த படத்துக்கு?
இல்லை சார், சிறு படங்களில் நான் என்ன பண்ணுறோம்னா அந்த கியூப் சார்ஜஸ் நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி நம்ம கொஞ்சம் ஸ்பெஷல் ரேட் ஒன்று உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து இவ்வளோ ஸ்க்ரீன் கம்மியாக ரிலீஸ் பண்ணுற படங்களுக்கு ஒரு ஆப்ஷன் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஃபெப்சியோட வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டைஅப் இருக்குது. சிறு முதல் அதாவது ஆறு கோடிக்கும் கீழே இருக்கிற படங்களுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஃபெசிலிட்டிஸ் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வந்து இப்போ சண்டேல ஒர்க் பண்ணால் டபுள் கிடையாது, ட்ராவல் பண்ணால் டபுள் கிடையாது, அப்புறம் இத்தனை பேரை வச்சு தான் வேலை செய்யணும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் வச்சு வேலை செய்யலாம், எந்த கிராஃப்ட்டும் இல்லாமல் வேலை செய்யலாம். நீங்கள் மேக்கப் மேன் வச்சுட்டு தான் ஷூட்டிங் போடணுன்றது ஜென்ரல் ரூல். ஆனால் இந்த படங்களுக்கு அது மாதிரி வேண்டியதில்லை. உங்களுக்கு மேக்கப் தேவையில்லை, மேக்கப் வேண்டாம், காஸ்டியூமர் தேவையில்லை, காஸ்டியூமர் வேண்டாம், ஆர்டிஸ்ட் தேவையில்லை தேவையில்லை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு படப்பிடிப்பு எடுக்கலான்ற வசதியை நாங்கள் சிறுபட தயாரிப்பாளர்களுக்காக உருவாக்கி வச்சுருக்கோம். அதுதான் பெரிய பெனிஃபிட் நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து இது மாதிரி படங்களுக்கான ரிலீஸ்லேயும் காஸ்ட் ஃபேக்டர் குறைக்கிறதுக்கும் பப்ளிசிட்டி செலவுகளை பற்றி நம்மளோட டிஸ்கஸ் பண்ணோன்னா நம்ம பேசி ஸ்பெஷல் ரேட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் அசோசியேஷன். அதெல்லாம் இவங்களுக்கு கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அந்த மாதிரி என்னென்ன முடியுமோ மேக்ஸிமம் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த சின்ன சின்ன படங்கள் ஜெயிச்சு அதில் வர்றவங்க பெரிய ஆள் ஆனால் தானே அது பெரிய ஆள் ஆக முடியுது. எல்லாருமே ஒரு நாள் சிறிய படத்தில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வந்தவங்க தான். அந்த வகையில் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா எனக்கு இவ்வளோ பெரிய மா மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன வயசில் வேறு அனுபவமே இல்லாமல் இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும்னா இதையெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணோம், என்கரேஜ் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு அதனால் புதுசாக வர்ற யாரையும் நம்ம டக்குன்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடவே முடியாது. யார் எந்த புத்தில் எந்த பாம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாம் வர்ற யங்ஸ்டர்ஸ் வந்து அப்படி இருக்காங்க, ஃபயராக இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டேரக்டர் வந்து யாருக்கா கதை சொல்லியிருந்தா அந்த வயசுக்கும் அனுபவம் இல்லாமல் ஒருக்கும் ஒருத்தர் படம் எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியாது. Hats off to the producer Yuvaraj, அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த அதை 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 பிக் பண்ணதுக்கே ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்குது. பதினஞ்சு கோடியை தாண்டி வசூல் பண்ணுற லெவலில் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பெரிய பூமாக போயிட்டுருக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி. அடுத்து வர்ற மாமன், அடுத்தடுத்து வர்ற தலைவர் தலைவி எல்லாமே நிறைய ஃபேமிலி ட்ராமாஸும் இந்த மாதிரி நல்ல படங்கள்லாம் வருதுன்றது சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி சிறிய படங்கள் வருவதும் இது ஒரு புதியவர் வருவதும் நம்ம ஆதரிக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி திருப்பியும் இதே இடத்துல இன்னொரு வேண்டுகோள், இந்த புது படங்கள் வரும்போது விமர்சனங்களில் கொஞ்சம் கனிவோட பரிவோட கொஞ்சம் அப்படியே ஆதரிச்சு அப்படி தினத்தந்தி மாதிரி அப்படியே பூசி மெழுகி கொண்டு வந்து கடைசியில் ஒரு ஃபினிஷிங் கொடுத்துட்டோம்னா அது ஒரு, நான் எப்பவுமே தினத்தந்தி ஒரு மாடலாக சொல்லுவேன். அது மாதிரி அந்த மாதிரி ஒன்று கொடுக்கணும்னு எல்லாத்தையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே மண்டை மேலே அடிச்சோம்னா கீழே விழுந்துருவாங்க. குறைகள் இருக்கலாம், அதெல்லாம் தாண்டி நிறைகளை நான் பாராட்டணும்னு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி
சார், தொடர்ச்சியா வந்து பெப்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அடுத்த சங்கம் வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அதான் நான் சொல்கிறேன் சார், ஃபெப்சி என்பது வந்து எப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல ஒரு பெரிய நந்தனம் சிக்னல் மாதிரி பெரிய ஜங்ஷனில் இருக்கிற சிக்னல் மாதிரி ஃபெப்சி அது நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ரோடு என்ன ஆகுது, அதுதான் சினிமாவில் நடக்கும். ஃபெப்சியினால் வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரம் நின்று போன்றிருக்கு, சில சிரமங்கள் இருக்குது, என்னடா மூணு நிமிஷம் இப்படியே நிற்குது, இதெல்லாம் இருக்கும். நின்று போகணும், நம்ம அவசரத்துக்கு போக முடியலையே, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை ரெகுலேட் பண்ணி கொடுது உங்களை. அதோட அருமை எப்போ தெரியும்னா அந்த சிக்னல் ஆஃப் ஆனால் தான் சிக்னல் அருமை தெரியும். அந்த மாதிரி ஃபெப்சி இல்லைன்னா கட்டுப்பாடு இல்லாத போயிடும் சினிமா. ஏன்னா இன்னைக்கு சினிமாவில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப அற்புதமாக தொழில் தெரிஞ்ச ஒருத்தனுக்கும் அதே பேட்டா தான், அதை புதுசாக கற்றுக்கிட்டு நாலஞ்சு படம் தான் வேலை செஞ்சிருக்கணுக்கும் அதே பேட்டா தான். அது வந்து நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் இந்த கட்டுப்பாடுகளை உடச்செறிஞ்சிட்டோம்னா, நான் சீனியர், நான் வந்து சூப்பர் சீனியர், எனக்கு பத்தாயிரம், எனக்கு ரெண்டாயிரம், ஆள் ஆள் ரேட் போட்டு எல் வேறு வேறு மாதிரி வந்து சினிமா கட்டுக்கடங்காத ஒரு இடத்துக்கு போயிடும். அது அந்த விவரத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ரைட் சென்ஸ் சார், நம்முடைய தனிப்பட்ட ஈகோக்களுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. சினிமா ரொம்ப முக்கியம். சினிமா நல்லா தான் சார், சினிமா தான் நம் நமக்கு தான் சினிமா தேவை. சினிமாவுக்கு யாருமே தேவையில்லை. அதை விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், அது பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம காலம் மட்டும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேரை பார்த்துட்டீங்க சினிமாவில்? எல்லாம் வந்தாங்க போனாங்க வந்தாங்க போனாங்க, ஆனால் சினிமா தானே இருக்குது. அந்த மாதிரி வந்து சினிமாவை வந்து நம்ம அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அதை தில்லுக்கறியாக்கிடக்கூடாது. நம்முடைய தனிநபரோட தனிப்பட்ட ஈகோக்களுக்காக, தனிநபரோட சண்டைகளுக்காக கொண்டு வந்து அதை கொண்டு வந்து சினிமாவில் புகுத்தக்கூடாது. இது கண்டிப்பாக சிஸ்டமேட்டிக்காக நடக்க வேண்டிய ஒரு தொழில். அது ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதுக்கும் அதனால தான் வந்து ஃபெப்ஸோடு இணைந்து அவங்களுடைய அந்த பிஎஃப் இஎஸ்ஐக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அதை கொஞ்சம் காஸ்ட் கூடானா கூட சிஸ்டம் வருது. இப்போ உள்ளுக்குள்ளே நான் சிஸ்டமேட்டிக்காக இருந்த சினிமா சிஸ்டமேட்டிக் சினிமாவாக மாறுது, ஃபெப்சியே சிஸ்டமேட்டிக்காக மாறுது. அதை பற்றி ஃபெப்சியில் நிறைய விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம ரைட் சென்ஸில் புரிஞ்சுட்டு எல்லாரும் ஒற்றுமையாக வேலை செய்யறது. எங்களுக்கு எந்த விதமான ஈகோவும் இல்லை. எல்லா நேரத்திலையும் யார் கூப்பிட்டாலும் முதல் ஆளாக பேச்சுவார்த்தைக்கு போய் நிற்கிறது எங்களுடைய நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தான். முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதும் எங்களுடைய சங்கம் தான். பெப்சியோட நூறு நாள் பேச்சுவார்த்தைனா நூறு நாளைக்கும் நாங்கள் தான் கலந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் கையெழுத்து போடுற உரிமையை கூட நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. அதை எங்களுடைய தாய் சங்கத்துக்கு தான் கொடுக்குறோம். இப்படி எல்லா விதமான மரியாதைகளையும் உரிமைகளையும் கொடுத்து தான் பழகுறோம். அதே மீறி இதில் சில மன வருத்தங்களும் ஒரு த சில தனிநபர் பகைகளும் வந்துட்டு இருக்கு. அது காலம் அதை சீக்கிரம் சரி செய்யணும்னு நம்புறேன் நான்.
சார், அப்புறம் அதர் லாங்குவேஜ் படங்கள், ரீரிலீஸ் படங்கள் வந்து ரொம்ப சின்ன படங்களை வந்து வெளிவிட விடாம தவிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க சார்?
எது புரியல?
ஏன்னா அதர் லாங்குவேஜ் படங்கள் வருது சார். இந்த போன வாரம் வந்து அதுக்கு வாரம் வருது. இப்போ வந்து ரீரிலீஸ் படமும் போடுறாங்க. இது மாதிரி சின்ன சின்ன படங்கள் வந்து அது வாய்ப்பு கெடுத்துறாங்களே, ஏன் மார்க்கெட்டிங்லாம் கேட்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை சார், அது நீங்கள் வந்து நம்ம வந்து சினிமாவுக்கு வந்து லாங்குவேஜ் பேரியர் ஸ்டேட்டு இதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம
ஏன்னா நம்ம நம்ம நம்மளோட தமிழ் படம் வந்து அங்கே வந்து மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களே.
என்ன பண்ணுறாங்களே நம்ம ஸ்டேட் நம்ம தமிழ், அதாவது நீங்கள் தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஹீரோ படம் தான் இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆகும்.
கம்மி கம்மியான
மீதி படம்லாம் எல்லா ஹீரோ படம் இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆகுது. ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் அந்த ஒரு சின்னோண்டு ஆடியன்ஸுங்க. இங்கே வந்து நமக்கு தெலுங்கு, குறிப்பாக சென்னையில் வந்து உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் அதிகம், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகம். அதனால் வந்து அந்த படங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறனால இங்கே ஒரு ரெவன்யூ இருக்குன்னு அதை கொண்டு வர்றாங்க. அதுக்கு நம்ம ரொம்ப கம்மி தேட்டர்ஸ் தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து ராஜமௌலி சார் படங்கள் மாதிரி மிகப்பெரிய படங்கள் தான் வந்து ஸ்ட்ரைட் படம் ரிலீஸ் மாதிரி வந்து நம்மளை அட்டாக் பண்ணதே தவிர மீதி படங்கள்லாம் வந்து ஒரு சின்ன கம்மி தேட்டர்ஸ் கொண்டு சென்னையிலே ஒரு பத்து ஷோ ஓடுனா பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் போகுது. அது பாதிக்கிறது இல்லை. நம்மளும் அங்கே போகிறோம், அவங்களும் இங்கே வர்றாங்க. இது வந்து ஹிந்தி படம் வருது, நம்ம இப்போ நம்ம வந்து பேன் இண்டியா ரிலீஸ்னு சொல்கிறோம். எப்படி பேன் இண்டியா பண்ணுறோம்? நம்முடைய படங்கள் அங்கே அந்த அந்த லாங்குவேஜ் பேரையெல்லாம் பண்ணோம்னா அப்போ நம்ம படங்கள் போகும்போது அங்கே இடிச்சிடும். அதனாலலாம் பாதிக்கு சார். ஒன்றே சொல்லுங்களா, நல்ல படம் ஓடிட்டே தான் இருக்குது. அது சின்ன படம் பெரிய படம், நீங்கள் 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 ஒரு பெரிய படம் சின்ன படம் தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இன்னைக்கு பெரிய சின்ன படம் பதினஞ்சு கோடியை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு வேர்ல்டு ஒரு பெரிய வேர்ல்டு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிருக்கு.
மென்ஷன் பண்ணலாமா சார்?
ஆ
மென்ஷன் பண்ணலாமா என்ன படம்?
tourist tourist family tourist family வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு, மெகா பிளாக் பஸ்டர். ஏன்னா அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக வருது. அதான் சொன்னேன், ஒரே ஒரு குடும்பத்தை ஒரு தெருவுலேருந்து வர வச்சிருங்க உள்ள தேட்டருக்குள்ளே, அந்த தெருவை கூட்டு வர வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க. அதுதான் டூரிஸ்ட் ஃபேமிலியில் நடந்துட்டு இருக்கு. இதைத்தான் நாம செய்யணும். அந்த மாதிரி படங்களை எடுக்கணும். நாம ஒரே ரத்தம் சதயமாக போட்டு கலாரை பண்ணிட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நம்மளுக்கே குடும்பத்தோடு பார்க்கும்போது. அதனால் நல்ல சந்திப்பு இது, நல்ல கேள்விகள் கேட்டீங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமான சினிமாவை நோக்கி போவோம்.
ஹீரோக்களோட
இந்த படத்தை
ஹீரோக்களோட சம்பளத்தை தாண்டி இயக்குநர்களோட சம்பளம் வந்து ப்ராசஸ் ஆயிட்டு ஹையஸ்ட் ஆயிட்டே இருக்கு. இது என்ன காரணம் நினைக்கிறீங்க? இப்ப ஹீரோக்கு இணையா இயக்குனர் சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி உள்ள காலகட்டங்கள், நீங்க இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அது இல்லை. இப்ப இப்ப லேட்டஸ்டா அது மாறிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் நிறைய மாற்றிருக்கிறோம். நாங்கள் நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் இயக்குனர் சங்கமும் பெப்சியோடு இணைஞ்சு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அதெல்லாம் தான் சொன்னேன், இதெல்லாம் தான் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். அது வந்து தவறாகவே சித்தரிக்கப்பட்டு இது ஒரு தேவையில்லாமல் ஈகோவாக போயிட்டுருக்கு. நாங்கள் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறது இல்லை. இயக்குனர் சங்கத்தோட இப்போ நாங்கள் போட்டுருக்கிற ஒப்பந்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இயக்குநர்களுக்கு எப்போ எவ்வளோ எவ்வளோ சம்பளங்கிற ரேஷியோ போட்டிருக்கோம். அந்த படத்தோட பட்ஜெட்டில் இயக்குனர் கையெழுத்து போடணும். அந்த பட்ஜெட் மீறிச்சுன்னா இயக்குனர் பொறுப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த படத்தோடைய லாப நஷ்டத்துலேயும் நாங்கள் வந்து இயக்குனர் உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். பர்சன்டேஜ்லேயும் ஒர்க் பண்ணலாம். இப்படி நிறைய இயக்குநர்களை டைரெக்டாக இன்வால்வ் பண்ணியிருக்கோம் ப்ரொடக்ஷன். நாங்கள் புதுசாக
இல்லை சார், தமிழ் சினிமாவில் ஒரு பத்து இயக்குநர்கள் தான் முன்னணி இயக்குநர்கள். அவங்களே உங்க கட்டுப்பாட்டில் வருவாங்க.
வர்ற இயக்குனர் சங்கமே கையெழுத்து போட்டாச்சு எங்களோட.
இயக்குனர் சங்கமும் எப்படி?
சார், இயக்குனர் சங்கம் என்பது ஒரு கட்டுப்பாடான சங்கம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இருக்கிற எல்லாருமே பெரிய டேரக்டர்ஸ் தான் இருக்கிறவங்களும். அது மாதிரி அவங்க சொன்னால் எல்லாருமே அவங்க கேட்பாங்க. அதை அவங்க எல்லாரும் அவங்க ஜெனரல் பாடி மீட்டிங் போட்டு எல்லா டேரக்டர்ஸுக்கும் வர வச்சு பேசி ஒரு படத்துக்கு எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படி ப்ரொடியூசரை சர்வ் பண்ணணும், இப்போ ஒரு ஃபுட்டேஜ் யார் ஃபைனலைஸ் பண்ணணும், ஒரு படத்தோடைய ரிலீஸை யார் டிசைட் பண்ணணும், இந்த படத்தில் எவ படத்தில் வந்து நாளைக்கு வந்து வந்து டிஜிட்டலில் விற்கும்போது அவங்க சில கண்டிஷன்ஸ் கேட்டால் அதை அவங்க மாற்ற சொன்னால் நீங்கள் மாற்றி கொடுக்கணும். இப்படி ப்ரொடியூசர்ஸ்க்கான எல்லா சலுகைகளையும் உருவாக்கி எனக்கு இவ்வளோ தான் ஃபுட்டேஜ் வரும்னு ப்ரொடியூசர் சொன்னால் அந்த ஃபுட்டேஜ் தான் டேரக்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் அவங்களோட பேசி எங்களோட நிலைமைகளை புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணி அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். அதனுடைய அடிப்படையில் தான் இனிமேல் வந்து நாங்கள் செயல்பட போகிறோம். அதனால தான் இந்த மறுசீரமைப்புன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டது நாங்கள் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக பல மாதங்கள் வெயிட் பண்ணோம், எல்லாரும் சேர்ந்து பண்ணணுன்ட்டு. அது சில ஒற்றுமை நடக்காதனால சரி நம்மளே ப்ரொசீட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதை பண்ணியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இயக்குநருடைய சம்பளம் வந்து கட்டுப்படுத்துகிறோமோ இல்லையோ, இயக்குநருடைய மோடா பேமெண்ட்ஸை கட்டுப்படுத்துகிறோம், பட்ஜெட்டை கட்டுப்படுத்துகிறோம். சார், இது பிரச்சனையே வந்து சம்பளம் அல்ல, பட்ஜெட். நீங்கள் வந்து நம்ம சம்பளம் மொத்தமாக வந்து பத்து கோடி ஆகுதுன்னு சொல்லி வேலை வாங்கும்போது அந்த பத்து கோடியில் அது நிற்கும், அந்த பத்து கோடி ஏறவே போடல. ஆனால் இன்னொரு பத்து கோடியில் படம் அந்த பத்து கோடி பதினஞ்சு கோடி ஆகும்போது தான் பிரச்சனை வருது ப்ரொடியூசர்ஸ்க்கு, ரிலீஸ் அவங்க மாட்டிக்கிறாங்க. அது இல்லாமல் பட்ஜெட்டுக்குள்ளே ரெஸ்பான்சிபிள் பட்ஜெட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து டேரக்டர் மேலேயும் கொண்டு வர்றோம். இந்த மாதிரி நிறைய மறுசீரமைப்பு பண்ணியிருக்கோம். இன்னொரு சந்திப்பில் நம்ம விரைவாக விரிவாக அதை பற்றி பேசுவோம். ஆமாம், ஏன்னா நம்ம வந்து ஒரு சிறிய படம், இந்த கடுக்காயை வந்து நம்ம வந்து கடுக்காயாக விட்டுலாமல் ஒரு பெரிய காயாக நம்ம மாற்றி காட்டணும். அதனால் அந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் முன்னிலைப்படுத்தணும். இது ஒரு தனி ஈவெண்ட்டாக கூட நம்ம பண்ணலாம். நம்ம நாங்கள் நடப்பு தயாரிப்பு சங்கத்திலே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இது ஒரு சோஃபார் என்னென்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற ஐடியா இருக்குது எங்களுக்கு. அந்த சந்திப்பில் நம்ம விளக்கமாக ஒரு ஃபுல்லாக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனே ஒன்று கொடுக்க போகிறோம், என்னெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டுன்னு. அதேமாரி இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுறதும், இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் இவ்வளோண்டு வீடியோவில் என்னென்னமோ சேஞ்சஸ்லாம் பண்ணுறான் பையன் டக்கு டக்கு டக்குன்னு. இப்போ நாங்கள் பார்க்க வளர்ந்த பசங்க இத்தினோண்டு பையன் இருந்தால் அவன் திரும்ப பார்த்தா என்னென்னமோ பண்ணுறான், எங்கடா மெரைன் இன்ஜினியர் படிச்சு உனக்கு யார் அதெல்லாம் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. ஸோ நேச்சுரலாக ஒரு க்ரியேட்டிவிட்டி ஒன்று இருக்குது இன்றைக்கி பசங்களுக்கு. சோசியல் மீடியாவும் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் அந்த kadukka படத்துக்கு வந்து நீங்கள் அந்த முழு ஆதரவை கொடுங்க. படம் நல்லா இருந்தால் நிச்சயமாக நம்ம எல்லோரும் பாராட்டி கொண்டாட போகிறோம். அது ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியாவோ, அது ஒரு குடும்பஸ்தனாவோ, அது ஒரு அடுத்த ஒரு வெற்றி வெற்றி படமாக வர்றதுக்கு எல்லா வாய்ப்பு இருக்குது. அது நம்ம அவங்களை வரவேற்போம், வாழ்த்துவோம்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
சார் எனக்கு இப்போ டாக்டர் அப்பாயின்மெண்ட், அவர் உடல்நிலை சரியில்லை, பட் அதையும் மீறி ஒரு சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காருன்னா சாரோட மனசு நீங்க எல்லாரும் உங்களுக்கு ஏதாவது தெரியும்.
இல்லை இல்லை சும்மா கோல்டு இல்லை இல்லை எல்லாரும் இப்போ நம்ம எல்லாம் இவங்களோட தான் சுற்றிட்டு இருக்கேன் நாங்கள் ஒரு இருபத்தி முப்பது வருஷமா.
அதனால ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரைட் பாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுங்கள். நம்மளை எல்லாம் பார்த்துக்க, எல்லாத்துக்கும் மெட்டீரியல் கொடுங்க, நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
சார். நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க சார் நம்ம படத்துக்கு.
கண்டிப்பாக சார், நம்ம தான் எல்லாம் பண்ணுறேங்க. நம்ம வந்து கேட்டால் அந்த மாதிரி நம்ம ஜெல்லா வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு புக்கிலெல்லாம் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்னா அந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள் வரும்பொழுது நிறையா செய்யணும். இது வந்து இந்த புக்கை வந்து நாங்கள் நடத்துகிற ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸில் போடுறோம்னா இந்தியா ஃபுல்லாக போகுது. இங்கிலீஷில் போடுறதில்ல, இந்தியாவில் இருக்கிற அவ்வளவு அசோசியேஷன்ஸ் எல்லாம் all state associations, all top directors எல்லாரும் நாலேஜுக்கும் இதை கொடுத்துட்டு போகிறோம். ஏன்னா எல்லாமே ஃப்ரீ தான், காம்ப்ளிமெண்ட்ரி தான் எல்லாமே. கம்ப்ளீட் கொரியர் வரைக்கும் பண்ணி எல்லாத்துக்கும் நம்ம வந்து கண்டு கொடுக்குறோம். கொடுக்காத இது ரீச் ஆகாத ஆளே இந்தியன் சினிமாவில் முக்கியமாக அசோசியேஷன்ஸ் கிடையாது, இன்க்ளூடிங் டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறோம். ப்ரொடியூசர் அசோசியேஷன் எல்லாமே அனுப்புகிறோம். அதனால் ஒரு பெரிய ரீச் போயிட்டுருக்கு. இதில் இதில் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அகில இந்திய அளவில் அவங்களுடைய பார்வை கவனம் இதில் வரும். அதனால தான் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். Thank you. இந்த புக்கு கூட நீங்கள் யாராவது வேணால் சொல்லுங்கள். நீங்கள் ஆஃபீஸில் கூட கண்டிப்பாக கொடுக்குறேன்.
இல்லை சார், எங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் சார்.
நீங்கள் வந்து இல்லை இல்லை ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாகவும் சரி யார் வேணால் நீங்கள் சொன்னீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து சார்
அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில், இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி, படங்களை பற்றி.
நிக்கில் முருகன் கொடுத்துறாரு எல்லாருக்குமே. நிக்கில் முருகன் எல்லாருக்கும் கொடுத்துறாரு, எல்லா மீடியாவுக்குமே.
ஆ அது இன்னும் பர்சனலாக வேணுன்னா கூட சொல்லுங்கள், உங்களுக்குலாம் நான் தர சொல்கிறேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிடலாம். அல்லது ஏதாவது அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்ப சொல்கிறேன். Thank you.
அழகான கதாநாயகி வச்சுக்கிட்டு நீங்க ஏன் இன்ஃபுளுன்ஸ் தேடி போறீங்க?
சார். ஆக்சுவலாக என்னன்னா
அவங்க ஏன் வரல?
ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்கிறாங்க. அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட் எல்லாத்துலயும் வராங்க, மொத்த டீமும் எல்லாருமே வராங்க. அடுத்த ப்ரெஸ் மீட் அடுத்த வெனஸ்டே நடத்துறோம், அதுக்கு அடுத்த ப்ரெஸ் மீட் அடுத்த, ஏன்னா உங்களால தான் இப்போ சாங் ஹிட் ஆச்சு. ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. பத்து லட்சம் தாண்டி ஒவ்வொரு இன்ஸ்டாலையும் வியூஸ் பிச்சுட்டு போய்கிட்டே இருக்குது. பொல்லாத பார்வை, தேவா சார் சாங்கு, கெவின் டிகோஸ்டா, நிலவை பார்த்திபன் லிரிக்ஸ் ரைட்டரு, என்னாலையும் நம்ப முடியல. அப்புறம் தான் யோசிச்சேன், நீங்க லாஸ்ட் டைம் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு தான் எனக்கு. ஸோ எங்க மொத்த டீமுக்கு kadukka திரைப்பட குழுக்கும், அதுவும் புதுமுக நடிகர் ஒரு விஜய் கௌரிஷ் அப்படின்னு ஒரு சின்ன நடிகர் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நீங்க இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமா. சரி நமக்கெல்லாம் எங்க ஆதரவு தர போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் எல்லாருமே அந்த பாட்டை, பொல்லாத பார்வை பாட்டை சாங்கு செம்ம ரீச்ல போயிட்டு இருக்குது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும்னா கடவுளுக்கு அடுத்து, எங்க அப்பா அம்மாக்கு அடுத்து, தேவாசருக்கு அடுத்து, மியூசிக் அடுத்து, பத்திரிகை நண்பர்களுக்கு எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது நீங்க எல்லாத்தையும் ரீச் பண்ணதுக்கு.
நிறைய நடிகர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆளே இருக்காங்க. நீங்களும் அவங்கள தாண்டி ஏன் இன்ஃபுளுன்ஸ்ல போயிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, அது ஆபாச ஆடுறவங்க, ஆபாசமா பேசுறவங்க கிட்ட போய் நீங்க ஏன் வந்து உதவி கேட்குறீங்க?
நான் லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி தான், நீங்க உள்ளத்தை தான் பார்க்கணும், உள்ளாடையை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நம்ம எப்பயுமே ஒரு நடிகரோ ஒரு இது ஆடும்போது அவங்களோட டேலண்ட்டை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாராட்டணும். அந்த மாதிரி இல்ல இல்ல அந்த அந்த மாதிரி அவங்க மட்டும் சொல்லல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாருமே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது என்ன அவங்க இன்ஃபுளுன்சர்ல என்ன அவங்க இன்ஃபுளுன்சர்ல என்ன டேலண்ட் காட்டுனாங்க?
ஏன்னா தமிழ் சினிமா என்னை சேர்த்து என்னை என்னை சேர்த்து சொல்றேன், நான் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா மென்ஷன் பண்ணி அவங்க தான் கேட்கறத தவிர மத்தவங்க நான் பேசவே இல்லை.
அதனால ஒவ்வொரு டீ கடையிலையும் என்ன மாதிரி பல நடிகர்கள் வாய்ப்பு தேடி கோடம்பாக்கம் டீ கடையில சரி சாலிகிராம் டீ கடை அலைஞ்சிட்டு இருக்கிறோம் கடந்த பத்து வருஷமா. ஓப்பனா சொல்லணும்னா என்ன மாதிரி இன்னும் ஒரு லட்சம் பேர் வயசு தொலைச்சிட்டு வெக்கத்தை விட்டுட்டு வாயை பொத்திக்கிட்டு அவமானத்தை சகிச்சுக்கிட்டு சோகத்தெல்லாம் அடக்கிட்டு எல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா வாய்ப்பு கிடைக்குமான்னு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சுதான் நானும் இங்க வந்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து அவங்களும் இங்க கண்டிப்பா வருவாங்க, ஏன்னா நம்பிக்கை இருக்குது. கூட இருக்கிற எல்லா நடிகர்களுமே வாய்ப்பு தேடி
இல்ல சார், அதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள், சரிங்களா? நீங்க வரதுக்காக நாங்கள் வாழ்த்துக்கள், நாங்கள் எப்பவுமே வரவேற்கணும். வளர்ந்து வர நடிகரை நாங்கள் வரவேற்கணும். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த இன்ஃபுளுசர் தான் வந்து உங்களை நீங்க தான் ப்ரொமோஷன் கூட்டு வந்தீங்க. ப்ரொமோஷன் கூட்டு வந்து அவங்க தான் அந்த அந்த ஐடியா அங்கே சொன்னாங்க. சொல்லும் போது உள்ள போய் நம்ம செக் பண்ணும்போது உங்களோட நல்ல ஒரு படத்துக்கு அது மாதிரி ஒரு இன்ஃபுளுசர் சப்போர்ட் தேவையா?
சார் அவங்க மட்டும் இல்லை சார், நம்ம தமிழ்நாடு மொத்தமா எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க அவங்கள மட்டும் பர்சனலா இது பண்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, அவங்க நாங்க டார்கெட் பண்ணல சார்.
அவங்க சார், அவங்க வந்து எங்களோட ஃப்ரெண்டா டிராவல் ஆயிட்டாங்க சார்.
இல்ல
அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் அவங்க பண்ணது.
ஸோ இல்லை அவங்க மட்டும் நம்ம அவங்க நம்ம அவங்க
இல்லைன்னா இருக்கிற எவ்வளவு பேரை விட்டுட்டு நம்ம ஏன் அவங்கள இது பண்ண போறோம்? ஸோ இதுதான்.
இல்ல, அவங்க மேடையில சொன்னாங்க, எனக்கு டான்ஸ் கூட ஆட தெரியாது, அவங்களால கஷ்டம்.
ஏன்னா ஆன் ஸ்கிரீன்ல வந்து ஆபாசமா இருக்காங்கன்றதுக்காக அவங்க அந்த மாதிரி பர்சனோ இந்த கேட்டகரியும் கிடையாது.
இல்லை அவங்க மட்டும் இல்லை இல்லை அவங்களும்
இல்ல இல்ல, அந்த அர்த்தத்துல நான் கேட்கவே இல்லை.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த இடத்துல கேட்கவே இல்லை. சரி, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி வச்சு ஏன் நல்ல இடத்துல கேரக்டர் கொடுக்கலாமே?
இல்ல.
இது மாதிரி இப்ப நீங்க பார்க்கக்கூடிய கமெண்ட்ஸ்ல சில பேர் வந்து எல்லாரும் நல்லதா சொல்லுவாங்க, இல்ல சில பேர் தப்பாவும் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி அப்படி வரும்போது நீங்க என்ன நினைச்சீங்க?
என்ன நினைக்கிறேன்னா சார், அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸும் சரி கேட்குற கேள்வியும் சரி, நம்ம யாரை பாயிண்ட் பண்றோமோ அவங்கள அது பாதிக்க போறது இல்லை. யார் கமெண்ட் பண்றாங்களோ அவங்க மனநிலையையும் கேட்குற கேள்வி யாரோடதோ அவங்களோட மனநிலை தான் அது பிரதிபலிக்குதே தவிர நம்ம யாரை பாயிண்ட் பண்றோமோ அவங்கள அது பிரதிபலிக்காது. ஸோ நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு அறிவாளியான பத்திரிகையாளருங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்க ஒரு கேள்வி என்ன கேட்கும்போது ஓ இந்த பத்திரிகையில இருந்து இவ்வளவு அறிவாளித்தனமா கேள்வி கேட்கிறாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்களே தவிர அதுக்கு ஒரு மொக்கத்தனமா நான் பதில் சொன்னா கூட மக்கள் வந்து பரவாயில்ல அறிவாளித்தனமா நம்ம பத்திரிகையாளர் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் மக்கள் நினைப்பாங்க.
இல்ல, ஏன் அந்த ஏன் ஏன் அந்த கேள்வி கேட்க?
அந்த மாதிரி தான் கம் அந்த மாதிரி தான் கமெண்ட் செக்ஷன்லயும் ஒருத்தர் பேடா கமெண்ட் பண்ணா அவனோட மனநிலை தான் அது பிரதிபலிக்கிறதே தவிர ஆடுறவங்களோ நடிக்கிறவங்களோ பேசுறவங்களோ அவங்களோட மனநிலையை அது பிரதிபலிக்காது. அதுதான்
ஏன்னா படத்தோட ப்ரமோஷன் வந்தாங்க, வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் ஒரு விஷயம் கேட்கும் போது அவங்க அவங்க பர்சனலான விஷயத்தை மட்டுமே பேசுறாங்க தவிர நீங்க கஷ்டப்பட்டு அவங்க கூட்டு வரீங்க, டிராவல் பண்றீங்க. நீங்க வெளியே கூட வந்து அவங்களோட ஆளா இல்ல உங்களோட டீமான்னு தெரியல எனக்கு, சரிங்களா? பத்திரிகையாளர் அப்படி அவாய்ட் பண்ணி அனுப்புறாங்க, போங்க not in idea அப்படின்றாங்க. ஏதோ லேடி ஒருத்தர் இருந்தாங்க.
சார்.
இல்ல, என்ன பத்திரிகையாளர் அவங்களோட போது அந்த ஒரு வலி இருக்கும்.
ஒருவேளை அவங்க மூலியமா நீங்க மனநிலை பாதிச்சுங்கன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன்.
சகஜம்தான்.
எங்க டீம் மூலியமா யார் யாருனால ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டா கூட நான் சாரி கேட்டுக்கிறேன்.
தெரியாது
ஏன்னா இது வந்து kadukka திரைப்படம் பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆஹ் அந்த நெக்ஸ்ட் நான் கேட்க வரேன்.
அது நான் பதில் சொல்றேன், நீங்க கேட்க போறீங்கன்னு தெரியும். ஏன்னா இது பெண் போராளியை பத்திய ஒரு திரைப்படம். பார்த்துருப்பீங்க, செம்ம அழகா நடிச்சிருக்கிறாங்க. விஜய் டிவி ஆஃபீஸ் சீரிஸோட ஹீரோயின் அவங்க. அங்க பயங்கரமா அவங்க ஃபேம் ஆயிட்டு இருக்காங்க. kadukka படத்துக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சது மிகப்பெரிய பாக்கியமா நானும் நினைக்கிறேன். அவங்க மட்டும் இல்ல, படத்துல நடிச்ச எல்லாருமே, ஆதர்ஷ் ஒவ்வொருத்தரும், ப்ரொடியூசர் உட்பட ப்ரொடியூசரும் எல்லாருமே ஊர்ல இருக்கிறாங்க. கண்டிப்பா எல்லா திரைப்படத்துல கலந்து ரெடி தயாரா சந்தோஷமா இருக்காங்க. பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. ஹிட் ஆனோனையும் அது மக்கள்கிட்ட ரீச் ஆனோனையுமே எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் கால் பண்ணி விஷ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பத்திரிகையாளர் உட்பட நிறைய பேர், டைமண்ட் பாபு சார் எல்லாருமே அவங்க அவங்க பேஜ்ல போட்டுட்டு இருக்கிறாங்க. கயல் தேவராஜன் எல்லாருமே போட்டாங்க. ஸோ ரொம்ப நன்றி, அந்த பத்திரிகையாளரோட சப்போர்ட் இருந்தது.
அடுத்து அதுக்கான கேள்வி நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை. நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கப்புறம் எத்தனை ரீல்ஸ் வரும் இதே மாதிரி?
ஸோ படத்தோட ப்ரொமோஷன் டீம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தெரியாது தெரியாது
அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ப்ரொடியூசர் என்னென்ன சொல்றாரோ கண்டிப்பா நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எங்க டீம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு மியூசிக் டைரக்டர் தேவா சார் எல்லாருமே இன்னும் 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 இது மாதிரி புதுசு புதுசா பண்ணுங்க பண்ணு சொல்லியிருக்காங்க.
சுச்சுவேஷன்
ஸோ நாங்கள் அடுத்தடுத்து புதுசு புதுசா இன்னும் மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்றது தயாரா இருக்கிறோம்.
நிறைய படம் நிறைய படத்தோட ரீல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ரீல்ஸே வரும் சரிங்களா? டைலாக்ல இருந்தும் சரி, பாட்டுல இருந்தும் சரி, சாங்ல இருந்து எல்லாத்தையும் படத்தோட தான் பண்றாங்க. ஏன் அது எப்ப போறீங்க?
ட்ரெய்லர் லான்ச் அப்ப படத்தோட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா இது டைரக்டர் எஸ் எஸ் முருகராசு மிகப்பெரிய டேலண்டடான டேரக்டர். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா நம்ம அண்ணன் விஜய் சேதுபதிக்கே கதை எழுதி வச்சிருக்கிறாரு. அவர் கதையில நடிச்சா நூறு கோடி கலெக்ஷன், இரநூறு கோடி போற லெவலுக்கு எங்க டேரக்டர் கதை இருக்குது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் எல்லாரும் பார்க்கறதா ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகிட்டே இருக்குது.
அந்த படத்துக்கு கடுக்காயின்னு தலைப்பு தலைப்பு வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
நான் ஆல்ரெடி அந்த press meet last press meet சொல்லியிருந்தேன், நீங்க வரல. கடுக்கானா எங்க ஈரோடு சைட்ல காது குத்திட்டாங்க, கடுக்கன் கொடுத்துட்டாங்க அப்படிப்பாங்க. மாதிரி kadukka சொல்லிட்டாங்க. திருநெல்வேலி பஸ்ல அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல,
இல்ல, அது காய்.
அதானே அந்த மாதிரி ஒரு அந்த வார்த்தை மறுமுறை kadukka கொடுத்துட்டாங்கன்னு வரும். ஸோ யாரு யாருக்கு kadukka கொடுத்தாங்க
யாருக்கு கொடுக்க போறீங்க? ஹீரோயினுக்கா?
அது அதை வந்து படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அது படத்துல இருக்கு.
ஸோ படத்துல செம ட்ரெண்டிங்கான பல விஷயங்கள் இருக்குது.
இப்போ விபூதி சாதாரண விஷயம் இல்ல.
மெயினா இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் உட்பட எல்லாத்துக்கும் பிடிக்கும். சரி நண்பர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி வந்ததுக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய போர் போயிட்டு இருக்குது இந்தியாவில.
ஆமா, இங்க போர் அடிக்க விரும்பல.
ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் போயிட்டு இருக்குது ஒண்ணு. ஸோ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. தீவிரவாத இயக்கத்துக்கு எதிராக எல்லாமே இன்னைக்கு காலையிலேயே போஸ்ட் போட்டாங்க. ஸோ எல்லாருமே மக்களுக்கு என்ன நன்மையோ அதை மட்டும் யோசிங்க. ஸோ இந்த படம் ஹிட் ஆகும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை. நன்றி நன்றி, thank you thank you.